Geriatric treatment அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றீங்க. அது வந்து வயசானவங்களுக்கு பண்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எதுக்கான ட்ரீட்மெண்ட் சார் இது ஆக்சுவலாக?
ஆக்சுவலி geriatric treatment அப்படிங்கிறது கேட்டகரைசிங் தி சீனியர் பீப்புள். இப்போ வந்து எப்படி நம்ம பீடியாட்ரிக் அப்படின்னா குழந்தைகளுக்கான சிகிச்சைன்னு சொல்கிறோமோ, அந்த மாதிரி முதியவர்களுக்கு, அறுபது வயதை கடந்தவர்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருமாட்டிசம் இருக்கலாம், மொபிலிட்டி லேக்கிங்காக இருக்கலாம், அதாவது வேகமாக நடக்கிறதுக்கு, படிக்கட்டு ஏறுறதுக்கு முடியாமல் இருக்கலாம். அப்புறம் ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப காமனாக இருக்குது. ஸோ பெரும்பாலும் பிபி, டயபெட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அந்த நோயோடு தான் மக்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அறுபது வயசு ஆள் எனக்கு டயபெட்டிஸ் இல்லை, பிபி இல்லை, நார்மலாக இருக்கிறேன்னு சொன்னால் டாக்டர்களே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு அப்புறம் இந்த நோயெல்லாம் மக்களுக்கு இருக்கணும், அதுதான் நார்மல் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை தரம் மாறிடுச்சு. சரி, நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து பல கொடுமையான நோய்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி முதியவர்களுக்குன்னு வரக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம பண்ணுற ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட்டை ஜீரியாட்ரிக் அப்ரோச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ டாக்டர் வஹாப்ஸில் வந்து இந்த மாதிரி பீடியாட்ரிக் எப்படி ஒரு ஸ்பெஷல் விங் இருக்கோ, அதே மாதிரி geriatric acupuncture அப்படிங்கிற ஒரு விங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபெர்டிலிட்டி acupuncture, cosmetic acupuncture, இந்த கேட்டகரிஸை வந்து நாங்கள் அந்தந்த பிரச்சனை உள்ள நோயாளிகளை இந்தந்த கேட்டகரிஸில் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.